இது Activa வண்டிக்கு கார்பரேட்டர் சர்வீஸு. வண்டி அடைச்சி அடைச்சி ஓடுது அப்படின்னு சொன்னாங்க. எவ்வளோ கருப்பாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருக்கக்கூடாது. இருந்துச்சுன்னா உங்களை அடைக்கத்தான் செய்யும். நம்ம இங்கே பார்த்தீங்களா, கீழே நல்லா இருக்குது, ஆனால் மேலே அடப்பாக இருக்குது. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அடையத்தான் செய்யும். முதல்ல மேலாப்பில் ஒரு சர்வீஸ் பண்ணிக்கணும். இல்லாட்டி மண்ணுங்கன்னு ஏதாவது உள்ளே போய்கிட்டு இருக்கு. நல்லா பாத்திரம் விளக்குறாப்புல நல்லா தேய்க்கணும், அப்போ தான் போகும், இல்லாட்டி போகாது. ப்ரெஸ்ஸு, நரம்பு ப்ரெஸ்ஸு. இந்த மாதிரி நரம்பு ப்ரெஸ்ஸு கிடச்சிச்சின்னா வாங்கி வச்சுக்கிடுங்க, அப்படியே கிடக்கும். இந்த ஹோல்ஸு ஸ்லேடு மாட்டுற ஹோல்ஸு, இந்த கார்பெட்டு ஸ்லேடு மாட்டுறது இது பண்ணிக்கணும். ஏதாவது கருப்பாக இப்போ ப்ரெஸ்ஸில் போகலன்னா இந்த மாதிரி கனெக்டர் சோண்டிக்கிடணும். கனெக்டர் சோண்டிக்கிட்டு இது பண்ணிங்கன்னா போயிடும். இந்த பக்கம் வந்து கனெக்டர் சோண்டினா தான் போகும், ப்ரெஸ்ஸுக்கு போகாது. கீழே எப்படி ஓடுதுன்னு. இந்த மாதிரி நல்லா கனெக்டர் சோண்டுங்க, சோண்டினா தான் இந்த இடம் நல்லா போகும். இல்லை எவ்வளோ டப்புன்னு. போகலாம். நல்லா விரலை விட்டு தேய்க்கணும். இந்த இடம் சுரண்டி விட்டு போகும். பாத்திரம் விளக்குனாப்புல விளக்குனா தான் அந்த இடத்துல.
நல்லா க்ளீன் பண்ணணும். இந்த இடம் இந்த உள்ளே இருக்கும். வெறுங்கனால பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா உள்ளே இருக்கும். இந்த கனெக்டரை போட்டு நல்லா சுரண்டி விட்டுறணும். ஓகே, ஃபஸ்ட்டு வெளியில் நல்லா க்ளீன் பண்ணிடணும். க்ளீன் பண்ணிவிட்டு தான் கார்பரேட்டரை பிரிக்கணும்.
வேற இந்த ரேஸை மட்டும் குறைச்சி விடுங்க.
ஆ இந்தா ஓகே, இப்போ கார்பரேட்டரை பிரித்து விளாக்கலாம்.
கட்டடித்த பையடா, கட்டு நண்பன் பையடா.
இதே ஜெட்டு, இந்த ரெண்டு ஜெட்டு தான் மெயினு. ஒரு ஏர் ஸ்க்ரூ கழட்டும் போது மறையை எண்ணி கழட்டணும். 3.25 இருக்கணும். 1 2 2 2.25 இருக்குது. 3 3.5 இருக்குது. அப்படி இருக்கக்கூடாது. 3.25, 2.25, 2.75, 1.75. கழட்டிட்டு இப்படி ஹோல்ஸில் இப்படி விடணும். எல்லா ஹோல்ஸ்லையும் விட்டு நல்லா மறுபடி ஒரு க்ளீனு.
இல்லை பார்க்க க்ளீனாக தான் தெரியும். ஆனால் ப்ரெஷ்ஷை போட்டு நல்லா அடித்து க்ளீன் பண்ணிக்கணும்.
ஆப்போசிட்ல அன்னைக்கு உங்க வண்டி.
ஆமாம்,
வண்டி ஆன் பண்ணிருக்கீங்களா?
ஆ கேமரா ஆனில் இருக்குது.
ஓடுற மாதிரி தெரியல. டைமு
அது அங்கே நின்று பார்த்தா தெரியாதுல்ல.
டைமிங் ஓடுங்களாங்க.
இந்த இங்கிட்டு ஓடுது, நின்று பார்த்தா.
ஓ, அந்த மார்க்கா அங்கிட்டா? ஏன் மொபைலில் பக்கத்தில் ஓடும், ரெட் கலர் பக்கத்தில்.
ஆ இங்கிட்டே வருமா? ஓகே. அடுத்து என்னென்னா முதல்ல ஏர்ச்சி கொடுக்க மாட்டிக்கிறோம்.
ஆ
இல்லை இல்லை, இங்கே வீடியோவில்
ம்
இல்லை. உங்களுக்கு எதுவும் விளம்பரம் பண்ணணுமா?
ஒன்றும் இல்லை.
உங்களுக்கு எதுவும் விளம்பரம் பண்ணணுமா கேட்குறேன்.
விளம்பரம் பண்ணுங்க.
கார்பெட்டை க்ளீன் பண்ணியாச்சு. அடுத்து ஜெட்டு ஏடு பிடிச்சிட்டு வந்துடுறேன். ரெண்டு ஜெட்டு இந்த இதில் ஏடு பிடிக்கணும். கப்பை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கணும் முன்கூட்டியே. தூக்கி மாட்டுற காட்டு. ஓகே, இந்த ஏர் பிடிச்சிட்டு வந்துடுறேன். கப்பு வந்து ஜெட்டையும் இந்த எல்லாம் ஏர் பிடிச்சிட்டேன். இந்த ஜெட்டு ரெண்டு ஜெட்டை ஏர் பிடிச்சி மாட்டேன். க்ளீன் பண்ணிவிட்டு ஏர் பிடிச்சி மாட்டணும். இந்த ஜெட்டை மட்டும் ஆர்எல் ஸ்பானர் வச்சு கழட்டுங்க. இங்கிட்டு இங்கே இதை வந்து திருப்பலி போட்டு ஸ்க்ரூ ட்ரைவர் போட்டு கழட்டிக்கிறங்க. கழட்டி மாட்டுங்க. அங்கிட்டுள்ள வந்து 6-7 6-7 7ஆம் நம்பரு. ஓகே, இப்போ என்ன செய்யணும்னா அந்த ஃப்ளோட்டை க்ளீன் பண்ணணும். நீடியில் கரெக்டாக உட்கார வச்சு போடணும். இந்த மாதிரி இப்போ ஈஸியாக உட்காந்துரும். இன்றைக்கி என்ன இவ்வளோ சிரமம் பொறுத்துருச்சு. உட்காந்துருச்சு. ஓகே, மாட்டியாச்சு. லைட்டாக மேலே அப்புறம் இன்னொரு அலசிட்டு இது பண்ணிச்சேன்னு கப்பு ஏற்கனவே கிளீன் பண்ணி வச்சாச்சு. கிளீன் பண்ணி வச்சுட்டு இந்த பெட்ரோல் டீப்பு மட்டும் வந்து ஓட்டை இதில் ஏறு பிடிச்சி மாட்டிட்டேன். அதனால் ஏறு பிடிச்சிட்டேன். அதனால் இப்போ தைரியமாக இதை மாட்டலாம்.
அண்ணே, இது காலையில் ஒரு ஸ்கூட்டி ஒன்று வந்துச்சுண்ணே.
புரியலை.
ஒரு ஸ்கூட்டி அந்த அந்த கடையில் ஒன்று இருக்குது, அது வேலை பார்க்கணும், அது ஸ்டார்ட் ஆக மாட்டுது.
தம்பி கொஞ்சம் லேட்டாக தம்பி, இந்த வேலையில் முடிச்சுட்டா என்னென்னு பார்க்கணும்.
இல்லை இல்லை, அது வந்து நிப்பாட்டிடுறோம், அது வந்து நீங்கள் பார்த்துட்டு.
தம்பி யார் என்ன நீங்களா வருகிறீங்களா சொல்கிறீங்க, புரியலை.
இல்லைண்ணே,
வண்டிக்கார வண்டி ஓனர் வர சொல்லுங்கள். என்ன இது விவரங்க?
இந்த வீட்டுக்காரர், இந்த வீட்டுக்காரர் வந்துருக்காரு.
எந்த வீட்டுக்காரரு வர சொல்லுங்களேன்.
இந்த மரம் இதைக்கிறோம்ல
என்ன வண்டி அது?
ஸ்கூட்டி,
ஸ்கூட்டியில் என்ன வண்டி?
ஸ்கூட்டியில் அந்த இது கத்திரிப்பு.
சரி நான் வரேன், வேலையை முடிச்சுட்டு நான் வரேன். இங்கே வேலை பார்த்துட்ருக்கேன், வேலையை முடிச்சுட்டு வரேன்.
அவர் அப்புறமேட்டு வந்து பார்த்தாரு, நான் வந்து பார்த்தேன், இல்லை ஆளை காணோம்.
ஃபோன் அடிச்சிட வேண்டியானே ஆள் எங்கேயா ஜாமான் அங்கே போவோம். ஃபோன் அடிச்சிங்கன்னா அந்த கேப்பில் வந்துடுவோம், வந்து விவரத்தை கேட்டு வந்துருப்போம்ல நேரம். இந்த வேலையில் முடிச்சுட்டு வரேன். என்ன
நான் எடுத்து வந்து விட்டுறேன்,
சரி எடுத்துகிட்டு வாங்க, என்னென்னு பார்ப்போம்.
நான் எடுத்துட்டு வந்து இங்கே விட்டுறேன், விட்டு கேட்டு வந்துடுறேன்.
சரி கேட்டு வாங்க. லைட்டாக ஏர் ஸ்கூலில் ஓரிங்க இந்த இது கிரீஸ் தரவுன்னு நான் கிரீஸ் எடுத்து லைட்டாக 3.25 வைக்கணும். 1 2 3 3.25. ஓகே, கார்பரேட்டர் ரெடி ஆகிடுச்சு. அடுத்து என்னன்னாக்க இந்த கார்பரேட்டர் மாட்டும் போது இந்த ஸ்லேடு இருக்கும். இங்கே கார்பரேட்டர் ஸ்லேடு இந்த இருக்குது, உள்ள இந்த ஸ்லேடு இதையும் நல்லா கிளீன் பண்ணி மாட்டணும். இதையும் நல்லா கிளீன் பண்ணி மாட்டணும்.